ராஜன் இணைகிறார். ராஜன், முழுமையான விவரங்கள் என்ன?
பத்மநாதன், தென்காசி மாவட்டம் பண்பொழி அருகே உள்ள கரிசல் குடியிருப்பு பகுதியில் உள்ள கரிசல் குளத்தில் இன்று காலை 6 மணி முதல் காட்டு யானை ஒன்று அங்கு முகாமிட்டுள்ளது. இந்த நிலையில் அதனை வனத்துக்குள் விரட்டுவதற்காக தீவிர முயற்சியில் வனத்துறை வந்து ஊழியர்கள் ஈடுபட்டு வந்தனர். தற்போது பல்வேறு பலகட்ட முயற்சிகள் எடுத்தும் அந்த யானையானது வனத்துறையில் வந்து உள்ள காட்டுக்குள் விரட்ட முடியாத அளவுக்கு அந்த யானை வந்து நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் மயக்க ஊசி செலுத்தியும் பிடிக்கிறதுக்கு வனத்துறையினர் கண்காணிக்கப்பட்டு வந்தனர். மேலும் அந்த கரிசல் குளத்தில் வந்து தற்போது ஒரு 10 மணி நீண்ட நேரம், ஒரு 10 மணி நேரத்துக்கு மேல் அந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த யானையானது அந்த கரிசல் குடியிருப்பு பகுதியில் வந்து அந்த குளத்தில் குளித்துட்டு சென்ற அந்த சம்பவம் வந்து வனத்துறை மற்றும் அங்குள்ள விவசாய மத்தியில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த யானை வந்து எந்த திசையில் நோக்கி போகிறது என்று வனத்துறை அதிகாரிகள் வந்து தீவிரமாக அதை கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.